அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் விவேக சிந்தாமணியும் நாலடியாரும். சான்றோர் பெருமக்களே, இன்று விவேக சிந்தாமணியில் நமது அனைவருக்கும் தெரிந்த ஒரு எளிமையான பாடல். அந்த பாடல் என்ன சொல்லுகிறது? நாம் யார் வீட்டில் சாப்பிடணும், யார் வீட்டில் சாப்பிடக்கூடாது என்பதை நமக்கு மிக அழகாக சொல்லுகிறது, எளிமையாக சொல்லுகிறது விவேக சிந்தாமணி. ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமொடு பாலன்னம் முகம் கடுத்து இடுவராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே. ஆக என்னவா, நம்ம எங்கே சாப்பிட்ணுமா? நம்மளை அன்பாக வரவேற்கணுமா? அகமும் முகமும் மலர அன்புடன் நம்மை வரவேற்று, வாங்க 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 வாங்க, எங்கே ரொம்ப நாளாக ஆளே காணோம், வாங்க என்று இனிமையாக அன்புடன் நம்மை வரவேற்று உண்மை பேசி, அவங்க வீட்டில் உப்பில்லாத கூழ் தான் இருக்குது. உப்பில்லா கூழை நமக்கு கொடுத்தாலும் அது அமிர்தமாகும். ஆக என்ன, அன்போடு கொடுப்பது உணவு எத்தகையது என்பது அல்ல, எப்படி கொடுக்கிறார்கள் என்பதுதான் இன்றியமையாதது. ஆக அன்போடு கொடுக்கிற உப்பில்லாத கூழ் கூட அமிர்தம் போல் நமக்கு இனிக்குமா, அமிர்தம் போல் இனிக்குமா. அப்படி இல்லாமல் மா பலா வாழை முதலிய பழங்களோடு பால் சோறு நமக்கு கொடுக்குறாங்க. ஆனால் எப்படி கொடுக்குறாங்களா? முகம் சுளித்து முகம் சுருக்கி வெறுப்பை முகத்தில் காட்டி, ஐயோ படுபாவி வந்துட்டானே, இவன் வராது ஒன்று தான் குறையாக இருந்துச்சு என்பதை வெளியே சொல்லாமல் முகத்தை சுருக்கி சுளித்து முகத்தில் வெறுப்பை காட்டி, என்ன சாப்பாடு, மா பலா வாழை பால் சோறு கொடுத்தா கூட அது என்னவா, இருக்கிற பசியை அது மேலும் அதிகமாக்குமா. என்ன பொருள்? அந்த வீட்டில் சாப்பிடக்கூடாது. அன்பு இல்லாத வீட்டில் உணவு உயர்ந்த தரமான உணவாக இருந்தாலும் அன்பு இல்லாத வீட்டில் நாம் சாப்பிடக்கூடாது. தரம் குறைவாக இருந்தாலும் அன்பு இருக்கிற வீட்டில் நாம் சாப்பிடணும், சாப்பிட வேண்டும். அது அமிர்தத்துக்கு ஒப்பாகும். ஆக எங்கே சாப்பிட வேண்டும், எங்கே சாப்பிடக்கூடாது, யார் வீட்டில் சாப்பிட வேண்டும், யார் வீட்டில் சாப்பிடக்கூடாது என்று அழகாக இந்த பாடல் விவேக சிந்தாமணி நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இதே கருத்தை நாலடியாரும் நமக்கு சொல்லுகிறது.
நால்வாய் பெறினும் தம் நல்லாதார் இல்லத்து வேளாண்மை வெம்கருணை வேம்பாகும் கேளாய் அபரான பொழுதின் அடகு இடுவரேனும் தமராயார் மாட்டே இனிது. நாலடியார். இதே கருத்து தான். விவேக சிந்தாமணி என்ன சொன்னதோ அதே கருத்தை நாலடியாரும் நமக்கு வற்புறுத்துகிறது. எங்கே சாப்பிடணும், எங்கே சாப்பிடக்கூடாது, யார் வீட்டில் சாப்பிடணும், யார் வீட்டில் சாப்பிடக்கூடாது. என்னவா, நம்ம விரும்பாதவன் வீட்டில் வேலை தவறாமல் நல்ல காய்கறிகளுடன் உணவை போட்டாலும் அது வேப்பங்காய் போல் கசக்குமா. ஏன் கசக்குது? நிறைய காய்கறிகளோடு போடுறான், பொறிக்கறிகளோடு உணவு, வடை பாயாசோடு சாப்பாடு, ஆனால் கசக்குதுன்றாரு நாலடியார். ஏன் கசக்குதான்? நம்ம வரவை அவன் விரும்பவில்லை, அதான் காரணம். 8 மணிக்கு சிற்றுண்டினா 8 மணிக்கு கொடுக்குறான், 1 மணிக்கு சாப்பாடுனா 1 மணிக்கு கொடுக்குறான். ஆனால் நம்ம வரவை அவனுக்கு கொஞ்சம் கூட வரவு, நம் வரவு அவனுக்கு பிடிக்கவில்லை என்பது அவன் முகத்தில் தெரிகிறது. நாலடியார் சொல்லுது, நம்ம விரும்பாதவன், நம் வரவை விரும்பாதவன் வேலை தவறாமல் பச்சை காய்கறிகளோடு அதை சமைத்து நிறைய பொறிக்கறிகளோடு நமக்கு வடை பாயாசத்தோடு நமக்கு சாப்பாடு போட்டாலும் உணவு நமக்கு படைத்தாலும் என்னவா, அந்த உணவு வேம்பாகும், வேப்பங்காய் போல கசக்குமா. கசப்பதற்கு ஒரே காரணம், அவன் நம் வரவை விரும்பவில்லை. அப்போ அங்கே நம்ம சாப்பிடக்கூடாது. எங்கே சாப்பிடணுமா? அப்போ நம்ம வரவை விரும்பி நம் சுற்றத்தார், நம் உறவினர் எப்போ வருவான்னு பார்த்துட்டு இருக்கானே, நம் சுற்றத்தார் வீட்டில், நம்ம விரும்புகிறவன் வீட்டில் வேலை தவறி 8 மணிக்கு போகிறோம், சாப்பாடு போடணும், ஏதோ இத்தியும் அத்தையும் பண்ணி 10:30 மணிக்கு சாப்பாடு போடுறோம். ஆக நம்ம விரும்புகிறவன் வீட்டில் வேலை தவறி என்ன சாப்பாடா, ஐயோ திடீர்னு வந்துட்டிங்களே, இப்போ வேறு உணவே இல்லை, தோட்டத்தில் இருக்கிற கீரையை பறித்து வந்து கீரை உணவு தான் கொடுக்குறான். அது கொஞ்சம் எளிய உணவு, அது உயர்ந்த உணவுன்னு சொல்ல முடியாது. ஆக நம்ம விரும்புகிறவன் வேலை தவறிய நேரத்திலும் கூட 8 மணிலிருந்து 10:30 மணிக்கு ராத்திரி நம்ம விரும்புபவன் வேலை தவறியும் வெறும் கீரை உணவை கொடுத்தாலும் அது என்னவா, அது இனிக்குமா. அங்கே நல்ல காய்கறிகளோடு உணவு வடை பாயாசத்தோட கசக்கும் அங்கே. ஏன்? அவன் விரும்பாதவன், நம்ம வரவை விரும்பாதவன். இங்கே நம்ம சொந்தக்காரன், சுற்றத்தவன், நாம் எப்போ வருவோன்னு பார்த்துருந்தவன். ஆக இப்படிப்பட்ட அன்புள்ள உறவினர் வீட்டில் வெறும் வேலை தவறுன நேரத்துலையும் வெறும் கீரை உணவாக இருந்தாலும் அது இனிக்கும். அப்போது இந்த வீட்டில் நம்ம சாப்பிடணும், நம்ம விரும்பாத வீட்டில் நாம் சாப்பிடக்கூடாது நாலடியார். ஆக விவேக சிந்தாமணியும் நாலடியாரும் ஒருவன் யார் வீட்டில் சாப்பிட வேண்டும், யார் வீட்டில் சாப்பிடக்கூடாது என்பதை தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லுகிறது. நாம் இந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டாம். விவேக சிந்தாமணியும் நாலடியாரும் என்ன சொல்லுகிறதோ அதை நாம் பின்பற்ற வேண்டும். நம்ம விரும்பாத வீட்டில் கை நனைக்கக்கூடாது. நம்ம விரும்புகிற வீட்டில் சாப்பிட்லாம். அந்த உணவு கொஞ்சம் தரம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, அது அமிர்தத்துக்கு சமம். ஒருத்தன் வீட்டுக்கு நான் போயிருந்தேன். ஐயா ஒரு அரை மணி நேரம் இருங்க, பக்கத்தில் தான் மண்டபம், திருமண மண்டபம், ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடும், ரொம்ப வேண்டப்பட்டவன் அப்படின்னு போனான். போய் 1.5 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, இன்னும் வரவே இல்லை. என்னடா இவன் இன்னும் வரலேன்னு உட்காந்துருந்தேன். வேக வேகமாக ஓடி வந்தான் 2 மணி நேரம் கழித்து. ஏன்பா அரை மணி நேரத்தில் வரேன்னு சொல்லிட்டு இவ்வளோ 2 மணி நேரம் பொறுத்து வரேன்னு. ஐயா என்னை விட மாட்டேன்றான் ஐயா அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், அவ்வளோ நெருக்கமானவனா நீ சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தி உன்னை விடலையா அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், நீங்கள் வேறு, சாப்பாட்டு அறைக்குள்ளே நுழைஞ்சதுக்கு முயற்சி பண்ணேன், உள்ளவே விட மாட்டேன்றான். நன்றி, வணக்கம்.